கடன் வாங்க முடியாமலும் தவிக்கிறாங்க, வாங்கியும் தவிக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வாடிக்கையாளரே பாத்தீங்கன்னாக்கா அவர் சொத்தை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் வரும். ஆனா அவர் ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்காக அவர் சூசைட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். ஏன்னா அவர் viruchagam லக்னம், நோய், கடன் இந்த இரண்டு இல்லாதவங்க தான் மிகப்பெரிய பணக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஒரு தனிநபருக்கு வந்து கடன் ஏற்படுது அப்படின்னா என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் வந்து கடனை நோக்கி அவங்கள கொண்டு போகும்?
ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடந்தாவோ ரொம்ப கவனமா இருக்கணும்.
நிறைய பேர் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு அதன் மூலியமா கடன் எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி?
இது எந்த மாதிரியான சூழ்நிலையில ஜாதகத்துல தள்ளப்படுவாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ம சனி, அஷ்டம சனி காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா Simha Rasi, Meena Rasi இந்த முயற்சிகளை தற்காலிகமா எடுக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பாவகமும் சம்பந்தப்பட்ட கிரகமும் காம்பினேஷன்ல கன்ஜெக்ஷன்ல இந்த அமைப்புகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா கடன்கள் உருவாகும். இப்போ உதாரணத்துக்கு
இப்போ தசாபுத்தி இதெல்லாமே சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ கடன் தீரணும் அப்படின்னா என்ன மாதிரியான பாவங்கள் வந்து அவங்களுக்கு கைகூடி வரணும்? ஸோ வழிபாடு அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சீக்கிரமா கடன் தீரணும் அப்படின்னா?
எந்த இஷ்ட தெய்வமோ நீங்க அதை பிரார்த்தனை பண்ணலாம், குலதெய்வமோ பிரார்த்தனை பண்ணலாம். இருந்தாலும் தனம் தரும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய Abirami Anthathi யை நீங்க பாராயணம் பண்ணலாம்.
Astro Tamila அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், vastu, numerology அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. நமது Astro Tamila நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். வணக்கம் மேடம்.
நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிட ரீதியாக வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கலாம் சார். இப்போ கடன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா செக்டர்லையுமே இருக்குது. ரிச்சாக இருந்தாலுமே அவங்களும் கடன் வாங்குறாங்க, அவங்க பிஸ்னஸ்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது ட்ரிக்ஸ் எல்லாமே தெரியும். அதனால் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி அதுலேயுமே வந்து ப்ராஃபிட் எல்லாம் பார்க்குறாங்க. இதில் வந்து புவர் பீப்புளுமே வந்து கடன் வாங்கி அவங்க வந்து ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இதில் ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிறது இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான். கடன் வாங்க முடியாமலும் தவிக்கிறாங்க, வாங்கியும் தவிக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஆன்லைனில் போட்டு வாங்குறாங்க அப்படின்னாலுமே அதுவுமே இஎம்ஐல தான் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கர் ஏஜ்லேருந்தே இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயமா வரும்பொழுது, ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும்பொழுது ஈஸியாக அது வந்து Loan அந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிடுறாங்க. ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி எவால்வ் ஆச்சு? இது வந்து சரியா? முதல்ல கடன் வாங்குறது அப்படிங்கிறது சரியா? ஏன்னா இப்போ என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுக்குள்ள அவங்களோட லிமிடேஷன்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி ஒரு மனிதனை வந்து பாதிக்குது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உயிரையே எடுக்கக்கூடிய அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்குலாம் போகிறது உண்டு. நீங்க சொன்னீங்க இப்ப பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஓரளவுக்கு செல்வந்தர்களாக இருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்ட்டு. ஆனா அவங்களையும் சிலர் பார்த்தீங்கன்னா பென்ஸ் பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கவங்க கூட கடுமையான மன உளைச்சல்ல நாம வந்து இறந்தவங்களெல்லாம் கூட பார்த்துருக்கோம், சூசைட் அட்டம்ப்ட்லாம் கூட பார்த்துருக்கோம். என்னன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு வாடிக்கையாளரே பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொத்தை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் வரும். ஆனா அவர் ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்காக அவர் சூசைட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். ஏன்னா அவர் viruchagam லக்னம், ராசி வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி. அதாவது ஒரு ஜாதகத்துல அந்த பிசினஸ் பண்ற அமைப்பு இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். கரெக்டா அந்த சுச்சுவேஷன் அவருக்கு பாருங்க, மிதுனத்துக்கு வந்து அஷ்டமச்சனி வருகின்ற காலத்துல அவர் அந்த சூசைட் அட்டம் பண்ணாரு. புதன் தசை புதன் லக்னத்திலே இருந்தது. சோ அந்த கடன் அப்படின்றது ஜாதக ரீதியா வந்துருச்சு அப்படின்னாவே கடுமையான சூழ்நிலைகளை எந்த தரப்பினருமே, நடுத்தர மக்கள், லோ பீப்புள் இல்லை ஹை பீப்புள், what ever, எல்லாருமே அந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா வந்துடும். ஆனா கடன் அப்படிங்கிறது நெருப்புக்கு சமம். கொஞ்சம் இருந்தா கூட அது ஆளையே ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். ஆனா நவடேஸ் நீங்க கடன் இல்லாதாலே பாக்குறது ரொம்ப கஷ்டம். நோய், கடன் இந்த இரண்டு இல்லாதவங்க தான் மிகப்பெரிய பணக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு கடன், Loan, இஎம்ஐ, இந்த இப்ப பாருங்க தங்க ரேட்டு, இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வகையில கடன் வாங்கியாவது இதை பண்ணுவோம் அப்படின்ற அந்த தூண்டுதலை உண்டாக்கக்கூடிய காலகட்டமா இது மாறிடுச்சு. அப்ப கடன்ங்கிறது ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு தான். அது ஜாதக ரீதியா எப்படி யாருக்கு எந்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ கிரகங்கள் சார்ந்து இப்போ ஒரு தனிநபருக்கு வந்து கடன் ஏற்படுது அப்படின்னா என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் வந்து கடனை நோக்கி அவங்கள கொண்டு போகும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடம் வலிமையாக இருந்தது அப்படின்னாக்கா, லக்னாதிபதி கெட்டு ஆறாம் இடம் வலிமையா இருந்ததுன்னா கடுமையான கெடுபலன்கள் கடனால ஏற்படும். அது எது ரெக்கார்டிங் அப்படின்றத வச்சு நம்ம பின்னாடி இந்த பாவக ரீதியா பார்ப்போம். ஆனாலும் ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய பாவகம் ஆறு. அப்ப ஆறாம் அதிபதி திசை நடந்தாவோ, ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடந்தாவோ ரொம்ப கவனமா இருக்கணும். இல்ல ஆறாம் இடத்திலேயே ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடக்குதா மிக கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை கடன் நிச்சயம் ஏற்படும். கூடுதலாக அஷ்டமச்சனி, ஜென்மசனி, இந்த ஏழரைகள்ல சொல்லுவோம், சுப செலவு பண்றோம் அப்படின்னு விரையச்சனி விரையச்சனியில இவங்களா ஒரு Loan ஐ வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு அவங்களா ஒரு பிளான் பண்ணுவாங்க. சனி இன்னொரு பிளான் வச்சிருப்பாரு. அப்ப ரெண்டு பிளான் அங்க நடந்துரும். அதனால நீங்க விரயத்தின் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல கடன் கண்டிப்பா ஏற்படும். அது தீரக்கூடிய அமைப்பை நம்ம பின்னாடி பார்ப்போம்.
கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து அவங்க கடன் வந்து வாங்கணுமா வாங்கக்கூடாதா, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு சின்ன பொருளாக இருந்தாலுமே அது வந்து கடனில் தான் வாங்குறாங்க. ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ஜாதக ரீதியாக நீங்கள் கிரக அமைப்புகள் சொன்னீங்க, இதுபடி தான் நடக்குதா இல்லை இயற்கையாகவே இல்லைன்னா அவங்க வேணும்னே வாங்குறாங்களா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் இது நீங்க ஜென்ரலா கொஸ்டின் கேட்குறீங்க. ஒரு ஜாதகத்தில் அனுமதிக்காமல் கடன் யாருமே வாங்க முடியாது. ஒருவேளை கடன் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் கூட அவங்களுக்கு நல்ல திசை நடந்துட்டு இருக்குன்னா கடன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க சேஃப் ஜோன்ல தள்ளப்படுவாங்க. விதியின் பயனால தான் எதுவுமே நடக்குது அப்படிங்கிறதுனால கடன் வாங்கலாமா வேணாமா நீங்க கேட்டீங்க. தேவைக்கு கடன் வாங்கலாம். தேவைக்குனாக்கா அவங்களுடைய தகுதி என்ன, அவங்களுடைய ரேஞ்ச் என்ன, நம்மளால மாதம் இது கட்ட முடியுமான்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை அவங்க வாங்கலாம். அதுக்கு அவங்களுக்கு நல்ல திசை நடக்குதாங்கன்றதையும் நம்ம ஜாதக ரீதியா பார்க்கணும். ஆனாலும் ஆறாம் இடம் எட்டாம் இடம் இது மாதிரி வலுத்த திசைகள் நடக்கின்ற போது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணங்களை வாங்குறதுங்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. அது கட்ட முடியாமையே போயிடும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் கன்னிராசி, போன வருஷமே நான் அவர்கிட்ட சொன்னேன், அவருக்கு கண்டச்சனி அஷ்டம சனி தொடர்ந்து வருது, அவருக்கு நடக்கக்கூடிய திசையும் சரியில்லை. ஏன்னா அவர் வந்து துலா லக்னம், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவோட திசை. அப்போ அவருக்கு இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த குரு தசை பெண்டிங்ல இருக்கு. கூடுதலா கோச்சாரத்திலையும் இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது கடுமையான சூழ்நிலை தள்ளப்படுவார்னு அவர் கேட்கவே இல்லை. ஒரு பதினஞ்சு கோடி ரூபா பக்கம் கடன் வாங்கி ஆட்டோமொபைல் சம்திங் ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணாரு. இன்னைக்கு பெரும் நஷ்டத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப யாரு சொல்லி அதை தடுக்க முடியாது. கடன் என்பது கண்டிப்பாக ஒரு ஒரு கெடுதலான ஒரு அமைப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு வேணாம், அத்தியாவசியத்துக்கு வாங்கலாம், கல்வி கடன் வாங்கலாம். கூடுதலா ஒரு சின்ன பிசினஸ் பண்றேன், நான் எப்படியும் சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் நான் அதை கட்டிடுவேன்னு ரொம்ப வைராக்கியமா இருக்கிறவங்க அதை பண்ணலாம். இதெல்லாம் நடக்கிறவங்களுக்கு ஜாதகம் எப்படி இருக்கும்னா நல்ல திசைகள் போயிட்டு இருக்கும், குரு சம்பந்தப்பட்ட திசைகள் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க கடன் வாங்கி பண்ணலாம், அவர்கள் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். இப்போ வந்து ஒரு கடன் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? இதை நம்ம ஃப்யூச்சரில் வந்து கட்ட முடியுமா, அதுக்கேற்ற மாதிரி தான் கடன்கள் வாங்கணும் இல்லையா? ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ இப்போ கடன் உருவாகிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ கடன் உருவாகிறது அப்படிங்கிறது பல ஒரு செக்டர்ஸாக வந்து பிரிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்விக்காக கடன் வாங்குறாங்க, இல்லை இப்போ மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்காக கடன் வாங்குறாங்க, இல்லை மருத்துவ செலவுக்காக கடன் வாங்குறாங்க. இந்த மாதிரி கடன் அப்படிங்கிறது வந்து பல வகையில் வந்து பிரிக்கலாம் இல்லையா? இது வந்து கடன் வந்து ஈஸியாக வாங்கிடலாம், அதுக்கப்புறம் ஒன்று கட்டணும் இல்லையா? அதுதான் வந்து கஷ்டமான பீரியட். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
ஆஹ் இதை வந்து நம்ம எப்படி ஜாதக ரீதியா சொல்லலாம் அப்படின்னா, ஆறாம் அதிபதி கடனை உண்டாக்கக்கூடியவர். அப்ப அந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் லக்னத்திலேயே உட்கார்ந்திருந்தா இவர் வேணான்னு சொல்ல சொல்ல கடன் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவர் ஒருவேளை அவருக்கு நல்ல திசை நடந்துகிட்டு இருந்ததுன்னா தப்பிச்சிருவாரு, இல்லைன்னா கொடுக்குறாங்களே வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிடுவார். இது வந்து லக்னத்தோடு லக்னாதிபதியோடு ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்ட கடன் விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி போய் ஆறுல உட்கார்ந்துருக்குன்னா ஏற்கனவே நாலு கடன் இருக்கும், இன்னும் ரெண்டு கடன் எப்படி வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னுடைய சொந்தக்காரரே ஒருத்தர் அப்படிதான் என்ன பண்ணாரு, எஜுகேஷன் Loan வண்டிக்கு அது எல்லாம் வாங்கிட்டு நிலத்துக்கு Loan வாங்க போயிட்டு இருக்காரு. இங்க நோட்டீஸ் வந்துட்டு இருக்குது, அதை பத்தி அவர் பொருட்படுத்தவே இல்லை. இந்த மாதிரி ஜாதகங்கள் எப்படி இருக்கும்னா லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும். இது மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பா கடன்களை வந்து அவங்க அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். கூடுதலா ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டு எந்த திசையும் நடக்கக்கூடாது. அப்படி இருந்ததுனாவே கண்டிப்பா அவங்களுக்கு கடன்கள் அதிகரிக்கும். அதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ கடன் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய செக்டர்ஸ் வந்து பிரிக்கலாம் இல்லைங்களா? இப்போ நகை அப்படின்னு ஒரு விஷயம் வரப்போ நிறைய பேர் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு அதன் மூலியமாக கடனெல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி? ஏன்னா இப்போ நகை ரேட் ஏற ஏற அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பண்ணணுமே தவிர கடனுக்காக யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்து நாலேஜபிளாக பண்றவங்க சில பேர் அதோட பல்ஸ் தெரிஞ்சு ஷேர் மார்க்கெட்லாம் அனலைஸ் பண்ணி இதை வந்து ஒரு கிரேடுக்கு கொண்டு வராங்க. ஆனாலும் பாமர மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நகை விலை அதிகமாகுது அப்படின்னு சொல்லி வெளியே வட்டிக்கு கடன் வாங்கி நகை வாங்குறதுன்றது மிக தவறான விஷயம். இது ஜென்ரலா. இது எந்த மாதிரியான சூழ்நிலையில ஜாதகத்துல தள்ளப்படுவாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ம சனி, அஷ்டம சனி காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா Simha Rasi, Meena Rasi இந்த முயற்சிகளை தற்காலிகமா எடுக்கக்கூடாது. அதனை அடுத்து குரு கூட ஏதாவது சம்பந்தப்பட்டு கெடு திசை நடக்குதான்னு பார்க்கணும். இப்ப குருவோட கம்பைண்ட் ஆகி ஏதாவது ஒரு ஆறாம் அதிபதி திசை இல்லை எட்டாம் அதிபதி திசை நடக்கும், அவங்களுக்கு உறுதியா அந்த மாதிரி கடன்கள் அவங்க அப்ரோச் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியா அவங்களுடைய தசாநாதன் மேல இன்னைக்கு கோச்சாரத்துல ராகு, சனி, கேது இந்த மாதிரி போயிட்டு இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி இந்த நகை நகையோ அல்லது தற்காலிகத்துக்கு இப்ப வாங்கக்கூடிய கடன்களையோ வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ஜாதகத்துல அவங்களுக்கு என்ன திசைன்றதை பார்த்துட்டு அது கோச்சாரத்தோட எப்படி மிங்கிளா இருக்கு, பாசிட்டிவா இருக்கா இல்ல நெகட்டிவா இருக்கா அப்படின்றத பார்க்க முடியும். ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்த தங்க ரேட்டுக்கும் இன்னைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏற்கனவே இருந்த பழைய நகையை வச்சுட்டு இன்னைக்கு வாங்கினவங்களுக்கு லாபம் தான். ஸோ அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. இனிமேலும் தங்கம் எந்த அளவுக்கு ஏறும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிட ரீதியா ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். குரு உச்சமாகின்ற போது, உச்சம்னா இப்ப அடுத்த ஒரு எழு எழுபது எழுபத்தி மூணு நாட்கள் உச்சமா இருக்கும். டிசம்பர் ஒரு டிசம்பர் ஃபைவ் ஆர் சிக்ஸ்க்குள்ள ஒரு அப்ராக்சிமேட்டா உச்சமாக இருப்பார். அந்த நேரத்துல ரொம்ப பூமப்பா தங்கம் தெரிஞ்சாலும் அடுத்து ஜூன் ஜூலை வருது இல்லைங்களா, அதுல நேரடியாகவே கடகத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். அந்த சூழ்நிலையில நிச்சயமா அது பேக் ஆகும் உறுதியா. எந்த கிரகம் ஜாதக ரீதியா உச்சமடையுதோ அது திகட்டி போயிடும், அப்போ அது ரிவர்ஸ்ல வரும். எந்த கிரகம் நீசமாக இருக்கிறதோ அதனுடைய தேவை, அதனுடைய டாமினேட் வந்து அதிகமா இருக்கும், தேவை நீடு அதிகமா இருக்கும். இப்ப அடுத்தே பாத்தீங்கன்னா சனி மேஷத்துக்கு போனாரு அப்படின்னா இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சனி சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் எல்லாம் அதிகமாகும். குருடாயில் அதிகமாகும், இரும்பு அதிகமாகும், பழைய பேப்பர் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும், ஸ்டீல் பிசினஸ், கம்பி, கட்டுமான பொருட்கள் இதெல்லாமே விலை ரொம்ப அதிகமாகும். கூலிக்கு வேலையாட்கள் வரவே மாட்டாங்க, ரொம்ப நீடடா இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே அந்த டைம்ல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவசியம். அப்போ ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அந்த டைம்ல உங்களுக்கு வேலையாட்கள் ரொம்ப வலுவா இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இதன் வாயில தெரிவிச்சுக்கிறேன். இந்த தற்காலிகத்துக்கு அவங்களுடைய கடன்கள் வாங்காம இருக்கிறது ரொம்ப பெட்டர் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
ஸோ இப்போ கடன் செலவு அப்படின்னும் பொழுது சுப செலவு அசுப செலவு ரெண்டு பிரிக்கிறீங்க இல்லைங்களா? கடனுமே அந்த மாதிரி பிரிக்கப்படுதா? ஏன்னா இப்போ பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அது ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து குட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதுவுமே அந்த மாதிரி பிரிக்க முடியுமா?
இல்ல, கண்டிப்பா இன்னைக்கு Loan வாங்காத அமைப்பே கிடையாது. தமிழ்நாட்டே Loan ல தான் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். கடன் வாங்காத நாடுகளும் கிடையாது. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படிங்கிறது இன்னைக்கு அத்தியாவசியமாக போய்விட்டாலும் கூட ஒரு லிமிடேஷனுக்கு மேல அதை போகக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். குறிப்பா உங்க ஜாதகத்துல கெடுபலன்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசைகள் நடக்காம இருக்குதான்னு பார்த்துக்கணும். ராகு, சனி, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களோட எந்த கிரகமாவது சேர்ந்து திசை நடக்குதான்னு பார்க்கணும். அப்படி நடந்தா வாங்கக்கூடாது. கோச்சாரத்துல உங்க ராசிக்கு நல்ல இடத்துல சனி குரு இருக்கிறாங்களான்றதையும் நீங்க செக் பண்ணிக்கணும். அப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த கடனுக்கே போகணும். அவசரப்பட்டு கடன் வாங்குறது தவறு. யாராக இருந்தாலும் தேவைக்கு வாங்கலாம், அனாவசியமா வாங்கக்கூடாது, ஆடம்பரத்திற்கு வாங்கக்கூடாது.
ஓகே சார், இப்போ வந்து கடன்னால நிறைய பிரச்சனைகள் வந்து மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் வந்து மனைவினால பிரச்சனையாக இருக்கலாம், அம்மானால பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து கடன் தான் ஒரு சொல்யூஷனாக வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆமா, இது என்னன்னா ஜாதகத்துல ஏழாம் இடத்தோடு ஆறாம் அதிபதி சேர்ந்திருந்தா இந்த கன்ஜெக்ஷன், இது வந்து பாவக ரீதியான பலன்கள்னு சொல்லுவோம். சம்பந்தப்பட்ட பாவகமும் சம்பந்தப்பட்ட கிரகமும் காம்பினேஷன்ல கன்ஜெக்ஷன்ல இந்த அமைப்புகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா கடன்கள் உருவாகும். இப்போ உதாரணத்துக்கு மனைவியால சில கடன்கள் உருவாகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருப்பார். அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருப்பார். அந்த ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி கன்ஜெக்ஷன்ல திசை நடக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு மனைவியால நிறைய நஷ்டங்கள் ஏற்படும். அவங்களுக்காகவே அந்த கடன்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உதாரணத்துக்கு இப்ப டிவோர்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜீவனம் தர்றதுக்காகவே இந்த கணவர் ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கும். கூடுதலா ஏதாவது நகை கேட்கறாங்க, இப்ப சொல்ற மாதிரியே ட்ரெண்டில் நகை கேட்கறாங்கன்னா கணவர் கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு இதுல கடன் வாங்கி பண்ண வேண்டிய சூழ்நிலையை இந்த ஆறும் ஏழும் கன்ஜெக்ஷன் இருந்தா நிச்சயமா நடக்கும்ன்றதை நம்ம சொல்லலாம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணும்னா அடுத்ததாக இப்போ நிறைய விபத்துகள்லாம் நடக்குது இல்லையா? அதுவுமே வந்து திடீர்னு நடக்கக்கூடிய ஒன்று தான். எல்லாரும் யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் அது நடக்குது. அதுக்குமே இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து நிறைய பேர் கடன் வாங்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் முதல்ல விபத்துகள் வந்து எப்படி நடக்குது, ஜாதக ரீதியாக வந்து என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளால் அது நடக்குது, அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய கான்சிக்வன்சஸ் எல்லாம் வந்து எதனால் நடக்குது?
கண்டிப்பா இது எல்லார் ஜாதகத்திலையும் பெரும்பாலும் நீங்க ஏற்கனவே விபத்தான ஜாதகத்துல எடுத்து பார்த்தாலும் தெரியும். ஆய்வின் அடிப்படையில எட்டாம் அதிபதி திசை ஆறாம் அதிபதி திசை கன்ஜெக்ஷன்ல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி புத்தி, இல்ல எட்டாம் அதிபதி திசை ஆறாம் அதிபதி புத்தி, இந்த கன்ஜெக்ஷன்ல இருக்கின்ற போது கோச்சாரத்துல ஏழரை சனி ஜென்ம சனி, இதோட கூடுதலா அந்த அந்தரம் சூட்சமம் பிராணம் இடத்துல எந்த சுபகிரகமும் தொடர்பு கொள்ளினா பெரிய விபத்தை அந்த ஜாதகர் சந்திக்கிறார். அந்த அந்த விபத்தை சந்திக்கின்ற தருவாயில கையில பணம் வச்சுக்கிட்டு அந்த அமைப்புகள் இல்லாத சூழ்நிலை கண்டிப்பா எட்டாம் அதிபதி உருவாகும். அப்பதான் அவங்க கடன் வாங்குறாங்க. எவ்வளவு வட்டிக்குனாலும் அந்த இடத்துல கடன், ஏன்னா உயிரை காப்பாத்துற விஷயம் இல்லையா? இந்த ஜாதக ரீதியா எட்டு ஆறு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பெரு விபத்துகள் நிச்சயமா நடக்கும். அதனால அவர்களுக்கு கடன் ஏற்படும், எந்திரிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். இதுக்கே நீங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி திசை நடக்கிறவங்கள நீங்க பார்க்க முடியும். எட்டாம் அதிபதி நடந்து கீழே விழுகாத ஆட்களே கிடையாது. அது ஈவன் லைஃப்லயா இருக்கட்டும் இல்ல ரோட்லயா இருக்கட்டும், ரெண்டுலையுமே விழுந்து எந்திரிக்கக்கூடிய அமைப்பை அந்த ஜாதகருக்கு அந்த எட்டாம் அதிபதி பண்ணிரும். அதாவது அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு கிடத்திடுவான், கண்டோர் ஏசிடுவோம், கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்துஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் கடத்தரத்தை உன்னத போகன் செய்வான், நட்டபயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான் அப்படின்னு வரும். இவ்வளவு நெகட்டிவ்களையும் ஒரு பல்கா வச்சிருக்கிறது எட்டாம் அதிபதி தான். அவர் கேந்திர கோணத்திலிருந்து திசை நடத்தக்கூடாது. அதனால இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அவங்க எதிர்பாராத கடன்கள் ஏற்படும். அதனால இதை வந்து நம்ம அசுப கடன் சொல்றோம். சுப கடன் நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க, அது எப்படின்னா இப்ப பொண்ணு திரட்டி பண்றோம், கல்யாணம் பண்றோம், பையனுக்கு கல்யாணம் பண்றோம், இல்ல வீடு கட்டுறோம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சமா அவங்களுடைய கம் கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு தகுந்த மாதிரியான கடன்கள் வாங்குறது அப்படிங்கிறது அவங்க ஜாதக ரீதியாவே அந்த மாதிரி அமைப்புகள் வரும். அப்ப சுபகிரக தொடர்பு இல்ல அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டிருக்குன்னா அவங்க நல்ல விஷயங்களுக்கு கண்டிப்பா கடன்கள் வாங்குவாங்க, அதை ஈஸியாகவும் அடைச்சிருவாங்க.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தா இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நான் எல்லாருமே வந்து கடன் வாங்கி தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஃபுல் அமௌண்ட் அவங்களால பண்ண முடியாது இல்லையா? லோன்ஸுக்காக போக தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி லோனுக்கு போகும் பொழுது அவங்க ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்கணும்?
அதாவது ஒரு வங்கியில போய் கடன் வாங்குற அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதகத்துலன்னு கேட்டீங்க. அது வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா குரு சம்மந்தப்படுத்தி சொல்லலாம். இப்ப குரு, நிதி, நீதி இது சம்மந்தப்பட்டதெல்லாம் குரு தான். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு திசை நடக்குதான்னு பார்க்கணும். கோச்சாரத்துல குரு கொஞ்சம் உங்க சந்திரனுக்கு கொஞ்சம் ஏதுவான அமைப்புல இருக்கிறதா, ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற இடங்கள்ல இருந்து ராசியை பார்க்கிறாரா, ராசிக்கு பலம் இருக்கான்னு பார்த்துட்டு அது மாதிரி தருவாயில நீங்க Loan கேட்கும்போது கண்டிப்பா அந்த Loan அப்ரோச் சக்சஸ் ஆகும். அதுவும் நீங்க தொழில் ரீதியான லோனுக்கு கேட்டிருந்தீங்க. அப்ப ஜாதகத்துல தொழில் பண்ற அமைப்பு இருக்குதான்றதே பார்க்கணும். நடக்கிற திசை ஆறு எட்டு பன்னெண்டு இது மாதிரி திசை இல்லாம ஓரளவுக்கு உங்களை தூக்கிவிடக்கூடிய அஞ்சாவது அதிபதி திசை அல்லது ஒன்பதாம் அதிபதி திசை இது மாதிரியான திசைகள் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா Loan அப்ரோச் நிச்சயமா கிடைக்கும். அதுல நீங்க சக்சஸும் பண்ணுவீங்க. இதைத்தான் சுப கடன்னு சொல்றோம். அப்ப அரசாங்க ரீதியான விஷயங்கள்ல இந்த Loan வருது. அப்ப சூரியன் குரு இல்ல சந்திரன் குரு கன்ஜெக்ஷன்லாம் இருக்கு ஜாதகத்துலனா Loan நிச்சயமா கிடைக்கும், பயப்படவே தேவை.
இப்போ வந்து நிறைய பேர் பேங்க்ல போய் சேஃப்டி சைடில் வந்து Loan வாங்குறதை விட இப்போ வட்டி தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே போய் கடன் வாங்கி அதில் நிறைய பேர் வந்து சிக்கி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? அது வந்து சரியா சார்? இப்போ வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு நிறைய அவங்க கிட்ட இருந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இழந்து அதன் மூலியமாக அடைச்சி இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்கல்ல, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க கேள்வி கேட்கும் போதே மக்கள் புரிஞ்சிருப்பாங்க அது தப்பு தான் அப்படின்ட்டு. உறுதியா அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணக்கூடாதுன்றதை நம்ம ஜோதிட ரீதியான விஷயத்துல எப்படி சொல்லணும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரய பாவகம் சம்பந்தப்பட்டு பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி உட்கார்ந்து ஆறாம் இடத்தையே பார்க்கிறாரா, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தது அப்படின்னாக்கா கடுமையான கெடுபலன்களை கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, ஒரு இடத்துல வட்டி வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. இதுல ஷேர் மார்க்கெட்லேயே பாத்தீங்கன்னாக்கா பணத்தை வெளியே வட்டிக்கு வாங்கி இங்க விட்டுருவாங்க. அப்ப இங்கேயும் தோத்து போய் அங்கேயும் கஷ்டப்பட்டு கட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இவங்க மறுபடியும் எந்திரிச்சு வர்றதுக்கே அவங்களுக்கு பல ஆண்டுகள் வரும். அப்ப எந்த மாதிரியான தசை அமைப்புகள் நடந்தா இவங்க எந்திரிச்சு வருவாங்க அப்படின்னா ஐந்து ஒன்பது ஒண்ணு கூடிய திசைகள் நடக்கணும். குரு சம்பந்தப்பட்ட திசைகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஓரளவுக்கு அந்த கடன்களை ஓவர் கம் பண்ணி எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ஸோ இப்போ தசாபுத்தி இதெல்லாமே சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ கடன் தீரணும் அப்படின்னா என்ன மாதிரியான பாவங்கள் வந்து அவங்களுக்கு கைகூடி வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஜாதக ரீதியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ கிரக பெயர்ச்சிகள்லாம் நடக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கடன் தீர்றதுக்கு எந்த மாதிரி உதவுது, இதை பற்றி கொஞ்சம்.
அதாவது பாவக ரீதியா பாத்தீங்க அப்படின்னாக்கா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்துல பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அல்லது பதினோராம் அதிபதியோட திசை நடக்கின்ற போது ஆறுக்கு ஆறாக பாவோத்பாவ அடிப்படையில வரும். அப்ப அவங்க கடன் எல்லாத்தையும் ரிட்ரீவ் பண்ணக்கூடிய நிலைமை அங்க வந்துடும். இது கடனுக்கு மட்டும் கிடையாது, not only loan. இது வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் தீர்வு காண்றதுக்கு கூட, ஒரு மருத்துவ ரீதியா மருந்து எடுத்துக்கிறதுக்கு கூட அது சரியாகுமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல பதினோராம் இடம் கொஞ்சம் பலமா இருக்கணும். உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கின்ற வருகின்ற போது கூட அந்த வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு சந்திர நாடியின் அடிப்படையில பதினோராம் இடத்துல லக்னத்துக்கு பதினொன்னுல சந்திரன் நடந்தாலும் சரி, அந்த ஜாதகனுடைய பதினோராம் அதிபதி மேல சந்திரன் போயிட்டு இருந்தாலும் கடனை அடைக்க போறாங்க அப்படிங்கிற நிமிர்த்த வாரியாக நீங்க அதை எடுத்துக்க முடியும். ஆக ஆறுக்கு ஆறாக சொல்லக்கூடிய பதினோராம் இடம், எட்டுக்கு எட்டாக சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகம், இந்த இரண்டு இடங்கள்ல இருந்து ஏதாவது கிரக தசை நடந்துச்சுன்னா அந்த இடத்துல அவங்க Loan அப்ரோச்சை வந்து கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்றதை உறுதியா சொல்லலாம். அதே மாதிரி கோச்சார ரீதியான விஷயத்த நீங்க கேட்டிருந்தீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குருவை சம்பந்தப்படுத்தி இது சொல்லலாம். சந்திரனுக்கு குரு பார்வை இருந்ததுன்னா எதையும் அந்த ரொட்டேஷன்ல சமாளிக்கக்கூடிய தன்மையை அவங்க வச்சிருவாங்க. குறிப்பா சனி நல்ல இடங்கள்ல மூணு ஆறு பத்து பதினொன்று, அது பதினோராம் இடத்துல எல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கடன் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்தாலும் இவ்வளவு கடன் தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற கான்பிடண்ட்டை கொடுக்கக்கூடிய தன்மை கோச்சாரத்துல சனி பதினொன்னுல வரும்போது. அதே மாதிரி குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போதும் ரொம்ப கான்பிடண்டா சொல்லலாம், அவங்க வந்து அந்த கடன்ல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்துருவாங்க அப்படின்றத சொல்லலாம்.
ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ அவங்களோட சம்பாத்தியத்தை அந்த சேலரிக்கு மீறி ஏதாச்சும் ஒரு பொருளோ ஒரு விஷயமோ பண்ணுறாங்க அப்படிங்கும் போது தான் கடன் நோக்கியே போகிறாங்க. ஸோ கடன் அடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவங்க சீக்கிரமாக அடைச்சிருவாங்க. இப்போ அதுலேயே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது எல்லாருமே வழிபாடு நாடி தான் போவாங்க இல்லைங்களா? ஸோ வழிபாடு அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சீக்கிரமாக கடன் தீரணும் அப்படின்னா?
அதாவது இதுல வந்து ரெண்டு வகையா சொல்லலாங்க. எந்த இஷ்ட தெய்வமோ நீங்க அதை பிரார்த்தனை பண்ணலாம், குலதெய்வமோ பிரார்த்தனை பண்ணலாம். இருந்தாலும் தனம் தரும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய Abirami Anthathi யை நீங்க பாராயணம் பண்ணலாம். காலையில சாயந்தரம் அம்பாள் முன்னாடி விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க தாராளமா இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்க, இந்த Abirami Anthathi சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கெடுபலன்கள் இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அட்லீஸ்ட் அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான கான்பிடன்ஸாவது உங்களுக்கு கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தார்வரையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பவர் என்பவருக்கே பூங்குழலால் ஸ்ரீ அபிராமி அம்மன் கடைக்கண்களே அப்படின்றத சொல்லலாம். இந்த இடத்துல அபிராமி அம்மனை வச்சுங்களா கூட உங்க பக்கத்துல இருக்கிற மாரியம்மன் கடைக்கண்கள்னு கூட நீங்க வச்சுக்கலாம். எல்லா அம்பிகையும் ஒண்ணுதான். அதனால இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். இன்னொன்னு, முருகப்பெருமான பூவால அலங்காரம் பண்ணினா அந்த பூ கெட்டு போயிடும், இல்ல உலோகங்களால அலங்காரம் பண்ணினா அது காலத்தால அழிக்கப்படுங்கிறதுனால அருணகிரிநாதர் அழியாத செல்வமாக இருக்கக்கூடிய Tamil வார்த்தைகளால சொன்னார். அதுக்கு தான் கந்தர் அலங்காரம் அப்படின்னு வந்தது. அதைத்தான் நான் அனுதினமும் சொல்லிக்கிட்டு வர்றேன். அதை நீங்க பாராயணம் பண்ணலாம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. உங்களை அப்படி கீழே விட்டுறவே மாட்டார். அதைத்தான் ஒரு தாழ்வில்லையேன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அதனால கண்டிப்பா முருகப்பெருமானை நீங்க பிரார்த்தனை பண்ணும் போதும் எந்த விதமான விஷயங்களும் உங்களை கெட்டதை அண்டாது அப்படிங்கிறத இதன் வாயில நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக வந்து கடன் சார்ந்த விஷயங்கள், இப்போ கடன் எப்படி உருவாகுது, கடன்னால எத்தனை பேர் வந்து அவதிப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து கடன் தீர்க்கிறது, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வந்து இந்த பதிவில் வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே சிறப்பாக இந்த பதிவு இருந்தது. ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் வந்து பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா நமது Astro Tamila நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.